அப்படி இங்கிருந்து கிளம்பி அம்மாட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்பி போனவர் குருவை தேடி போயிட்டே இருக்கார். வழி காமிச்சுதான் ஒரு ஞான ஒளியானது எங்க குருநாதர் இருக்காருங்க. அந்த நேரமே சங்கர திக்விஜயமானது தொடங்கி எடுத்துங்க. இந்த குழந்தை எப்படி அஞ்சு வயசு குழந்தை இங்கிருந்து நர்மதா தீரம் வரைக்கும் எப்படி போயிருக்கு, ஆச்சரியமா இருக்குல்ல. இங்க இருந்து எங்க நினைச்சு பார்க்க முடியாது, ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரம் கடந்து போயிருக்கு. நர்மதா நதி தாண்டி வெள்ளம் தாண்டி குகையை அடைந்து அங்கதான் முதல்ல நிர்வாண ஷட்கம் அப்படின்னு சொல்லப்படுற யார் நீ? உள்ள இருந்து ஒரு குரல் கேட்கறது, யார்? சொல்லிருக்கலாம், சங்கரன் வந்திருக்கேன், காலடியிலிருந்து பிறந்து வந்திருக்கேன். சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்ம்யகம். நான் யார் அப்படிங்கிறத குருவே சொல்லிவிட்டார். சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம். உள்ள இருக்கிறவர் யாருங்கிறதும் தெரியும். அவர் பரமேஸ்வரன் இல்லையா? உள்ள யார் இருக்கா அப்படின்னா கோவிந்த பகவத் பாதர் அப்படிங்கிற குருநாதர் இருக்கார். கோவிந்தம் பரமானந்தம் சத்குரு பிரணதோஸ்மியகம். சத்குருநாதா கோவிந்த அப்படிங்கிற நாமத்தை தரித்தவரே, பரமானந்த ரூபமான இருக்கிறவரே, சத்குருநாதரே, உங்களை நான் இங்கிருந்தே நமஸ்காரம் பண்றேன்னு சொல்லி இருவரும் ஒருவரே என்ற அமைப்பில் கூறியது. அப்புறம் குருநாதாளை அடைஞ்சு குருநாதாள்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு நர்மதக்கரையிலேயே அந்த சன்னியாச ஆசிரமமானது குருநாதர் கையிலாக அவர் பெற்றார். குருவுக்கு பல காலம் அங்கே சேவையும் செய்தார். அங்கிருந்து கிளம்பிட்டார். குருநாதர் உத்தரவு வாங்கி குருநாதர் உத்தரவு கொடுத்தார். சண்முக ஸ்தாபனம், இந்த கண்ட கண்டனம் பண்ண வேண்டிய மதங்களை எல்லாம் திருத்தி அதெல்லாம் அழித்து அதனுடைய கொட்டத்தை எல்லாம் அழித்து சண்முக ஸ்தாபனம் பண்ணணும். சண்முக ஸ்தாபனாச்சாரியா நமஹ. அந்த வரும் வழியில தான் மண்டன மிஸ்ரர் அவரோட விவாதம் பண்ணி அவரை ஜெயிச்சு அவரை தன்னுடைய சிஷ்யராக்கி கொண்டார். சண்மத ஸ்தாபனம் செய்திடவென்றே சடுதியிலே அவதாரம் செய்தார். மண்டன மிஸ்ரர் சாரதை இருவரை வாதிலே ஜெயம் செய்த மகானுபாவர்.
இவர் சண்மத ஸ்தாபனம் பண்ணி வேத நெறிக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்கு அவதாரம் பண்ணி வந்தார். இது எங்க இருக்கு அப்படின்னா கூர்ம புராணம் அப்படிங்கிற புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. கரிஷ்யந்தி அவதாரம் ஸ்வயம் சங்கரோ நீலலோகிதா ஸ்ரௌத ஸ்மார்த்த ஸ்மார்த்த பிரதிஷ்டார்த்தம் ஹித காமியாயாக. ஸ்ரௌத ஸ்மார்த்த வழியில அதை பிரதிஷ்டை பண்றதுக்கும் உயிர்களுக்கு எல்லாம் ஹிதம் பண்றதுக்கும் அவதாரம் பண்ணார் யாரு? ஸ்வயம் சங்கரன் அப்படின்னு சொல்லப்படுற பரமேஸ்வரனே, நீலலோகிதனே. வேத தர்ம சாஸ்திரத்தை மீண்டும் போதிக்க அதை நிலை நிறுத்த நட நடைமுறைப்படுத்த வந்திருக்கார். சிஷ்யர்கள்லாம் நிறைய பேர் கூட்டிட்டார். காசி கஷேத்திரத்துலதான் ஒரு ஆத்து திண்ணையில ஒருத்தர் வயசானவர் எழுபது வயசு தாத்தா ஒருத்தர் உட்கார்ந்து டுக்ரிஞ்சிக்கரணே டுக்ரிஞ்சிக்கரணேன்னு ஒரு லட்சணம், சமஸ்கிருதத்துல இருக்கிற ஒரு இலக்கணம், இலக்கண பாடம் ஒண்ணு, அதை பத்தி சொல்லிட்டு இருக்க தலைகீழ நின்று சொல்லணும் பாரு. ஐயோ எழுபது வயசுக்காரர் இன்னும் எத்தனை காலம் இருக்க போறான்னு தெரியாதோ, தொண்டு கிழம் ஒண்ணு இப்படி சமஸ்கிருதம் படிக்கிறதுக்காக இப்படி பிரயத்தனப்படுறது, அறிவு வளர்த்துக்க வேண்டியதான். ஆனா அதுக்குன்னு ஒரு வயசு. ஒரு பால பாடத்தை ஒரு எண்பது வயசு தாத்தா படிச்சா நல்லா இருக்காது. யாரோ ஒரு தொண்ணூறு வயசு தாத்தா போய் சாப்பா சாப்பாடு பாடத்துக்கு கத்துட்டானா நல்லா இருக்குமா? காலம் போனது விரயமாறுது. ஒரு நாளும் போக போக இருபத்தி நாலு மணி நேரம் போச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளுடைய வாழ்நாள்ல இருந்து நம்மள்ட்ட இருந்து அபகரிக்கப்பட்டதுன்னு ஆயிடும். காலம் உண்டாகவே காதல் செய்மின் கருதறிய ஞானம் உண்டானோடு நான்முகனும் நன்னறிய ஆலமுண்டான் எம்பெருமான் மூலபண்டாரம் வழங்குகிறான் சென்று முந்துமினேங்கிற மாணிக்கவாசகர். காலம் போயிட்டே இருக்கு. குருநாதர் தயாரா இருக்கா தட்சிணாமூர்த்தியாக இருந்து அனுகிரகம் பண்றதுக்கு. அவரை விட்டுவிட்டு நீ வேற எதுவும் செய்யாத, ஒரு காலம் உனக்கு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. முன்னாடியே சொன்னார் இல்லையா, நீர்க்குமிழிகள் போல இருக்கு உன்னுடைய காலம். எல்லாருடைய வாழ்வும் அவ்வளவு நேரம் தான். சம்பிராப்தே சந்நிகிதே காலே நகிரகி ரட்சதி டுக்ரிஞ்சிகரணே.
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் மூடமதே. இப்ப இருக்கிற காலத்துக்குள்ள கோவிந்தனை பஜனை பண்ணு, கோவிந்த நாமத்தை சொல்லு, கோவிந்தனுடைய சிந்தனையில இருக்கு. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் மூடமதேங்கிறதுக்கு மூணு கோவிந்தம் சொல்லியிருக்கார். வாக்கால சொல்றது, மனசால நினைக்கிறது, தியானம் பண்றது, இப்படி கோவிந்தனை நினைச்சு இருக்கிற காலகட்டத்துல, இப்படி இருக்க வேண்டிய நேரத்துல, இப்படி இலக்கணத்துக்காக படிக்கிறதுக்காக என்னுடைய எழுபது வயசு எழுபது வயசுல இப்படி பிரயத்தனம் பண்றியே, உனக்கு இருக்கிற காலம் கொஞ்சம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் மூடமதே பஜ கோவிந்தம் மூடமதே. அற்புதமான பஜகோவிந்தம் அப்படிங்கிற அந்த மோக முக்தா பேர் அழகா கொடுத்தார். நம்மளுடைய ஆசைதான் நிறைய இருக்கு. அதுல ஒரு ஸ்லோகத்துல சொல்றார், எண்பது வயசானாலும் தொண்டு கிழமாக இருந்தாலும் கால் நடக்க முடியாத இருந்தாலும் கண்ணு தெரியலைனாலும் காது கேட்கலைனாலும் கை கடல் ஊண்டி கத அப்படி ஒரு கையை ஊண்டி நடந்து போறவனாக இருந்தாலும் அவன் மனசுலையும் ஆசையானது தீரலையே, என்ன விசித்திரம். அப்படி இந்த ஜீவனுக்கு எது மேல ஆசை இருக்கு அப்படின்னா, எது மேல மோகம் இருக்கு அப்படின்னா பொருள் மேல. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, காம காஞ்சனங்கள்ல இருக்கிற அந்த பற்று இந்த பஜகோவிந்தம் பஜகோவிந்தம்ங்கிற இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண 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 இந்த மோகத்துக்கு, இந்த ஆசைக்கு, மனிதனுடைய ஆசைக்கு அடிக்கிற ஒரு பெரிய ஒரு கதையால் அடிச்சா எப்படி இருக்கும், ஒரு உலக்கையால் அடிச்சா எப்படி இருக்கும், அது போல மோகத்தை தூள் தூள் தூளா ஆக்குறது தானா இந்த ஸ்லோகம். என்னென்னலாம் நமக்காக அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு பெரிய லிஸ்ட். கணேச பஞ்சரத்னம், சுப்பிரமணிய புஜங்கம், நரசிம்ம கராவலம்பம், அன்னபூர்ணாஷ்டகம், கங்காஷ்டகம், யமுனாஷ்டகம், எல்லாத்துக்கும் மேல சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம், சிவ மானச பூஜா, கோவிந்தாஷ்டகம், விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம். அதுக்கு உள்ள அற்புதமான ஒரு சம்பவம். பாஷ்யம் எடுக்கிற போது அம்பாள் பேர்ல இருக்கிற ஒரு பிரீத்தியால அம்பாளுடைய சகஸ்ரநாமத்தை புஸ்தகத்தை எடுத்துட்டு வான்னு சிஷ்யன்ட்ட சொல்ல சிஷ்யன் உள்ள போற. இங்க அம்பாள் பிரத்யட்சமாகி முதல்ல அவரை விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ண சொல்லுன்னு விஷ்ணு சகஸ்ரநாம கிரந்தத்தை அந்த சிஷ்யன் மூலமாக கொடுத்து அனுப்புறார். நான் உன்னை என்ன சொன்னேன், நான் உன்னை அம்பாளுடைய சகஸ்ரநாமத்தை தான் எடுத்துன்னு வர சொன்னேன்னு சொல்ல, உள்ள அம்பாளே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்து கொடுத்தா அப்படிங்கிறத அந்த சிஷ்யர் சொல்ல உள்ள போய் அம்பாள்கிட்ட அனுகிரகம் வாங்கிட்டு இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம். கேதார்நாத்துங்கிற கஷேத்திரத்துல அந்த ஒழுங்குமுறை பண்றது. சுவாமி அனாதியாக கேதாரேஸ்வரராக இருக்காருங்க. அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்தவரை இன்னைக்கு இருக்கிற ஆலயம் யாரால கட்டப்பட்டதுன்னா பகவத் பாதாளால கட்டப்பட்ட ஆலயம். எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் எவ்வளவு பெரிய பேரழிவு வந்தாலும் அங்கும் பகவத் பாதாளுடைய ஒரு பெரிய சக்தி இருக்கு இல்லையா, அது அந்த கோவிலை காப்பாத்து. பெரிய ஒரு பாறை அங்கிருந்து வந்து அந்த பாறை அணை போல நின்று அடிச்சுட்டு போற வெள்ளத்தை பல திசைக்கு திருப்பி அந்த கோவிலை காப்பாத்து. பகவத் பாதாள் நிர்மாணம் பண்ண ஆலயம். அங்கே அப்படின்னா அங்கிருந்து நேர தெற்கு பக்கம் வந்து ராமேஸ்வரத்துல இருக்கிற பூஜைக்கெல்லாம் ஒழுங்குமுறை பண்றாங்க. திருவானைக்காவல தாரக பிரதிஷ்டை பண்றாங்க. பல கஷேத்திரத்தில் இருக்கிற அம்பாள் எல்லாம் உபாசனை பண்றவா தன்னுடைய வழிக்கு அம்பாளை கொண்டு வந்து அவளை உக்ர ரூபமாக மாத்தி வச்சிருந்தார். உனக்கு அது பண்றேன் இது பண்றேன் இந்த சக்தியை எனக்கு கொடு. அப்படி உக்ரமாக மாறின அம்பாளுக்கு அந்த உக்ரத்தை குறைக்கிறதுக்கு ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணி, ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையும் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டைக்கு அப்புறம் அதுல பண்ற பூஜையுமே மகா உத்தமமானது. சகல தேவதைக்கும் உள்ள உபாசனை அது அப்படிங்கிறத ஸ்ரீசக்கரத்தை உபாசனைய நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து பண்ணவர் பகவத் பாதாள். அத்வைத சம்பிரதாயம் தான் உயர்ந்தது அப்படின்னு வாதங்கள்லாம் பண்ற, வாதம் பண்ணி தான் எல்லாரையும் வாதம் பண்ணி தான் அந்த வழிக்கு கொண்டு வர. திருஞான சம்பந்தருக்கும் இது மாதிரி நிலைமை ஏற்பட்டது. வேத நெறி எப்படி உயர்ந்ததுன்னு நீ சொல்லுவேன் சமணர்கள்லாம் கேட்டபோது அவர் சொல்றார், வேத வேள்வியை நிந்தனை செய்துள்ள ஆதமில்லி அமந்தேரரை வாது செய்ய திருவுளமே பாதி மாதுடனாய பரமன் அப்படின்னு வேத நெறிக்கு புறம்பான நெறிக்கெல்லாம் வாதம் பண்ணி தான் ஜெயிச்சுதான் அவளெல்லாம் அந்த வழி கொண்டு வந்திருக்கு. இப்படி அத்வைதம் சத்தியம்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி பிரகடனமா இப்ப சொல்லிட்டு வர்றவருக்கு பெரிய எதிர்ப்பு இருந்தது. சாப்பிட்ட வழியில இருக்கிறவாள்லாம், திருமாலை வணங்குறவர்கள், சைவத்துல இருக்கிறவாள்லாம் அவரோட நிறைய வாதம் பண்ணியிருக்கா. இந்த வாதம் பண்ணி இதெல்லாம் சத்தியமா அப்படின்னா இது சத்தியம்ங்கிறது திருவிடமருதூர்ங்கிற கஷேத்திரத்துல மகாலிங்கமூர்த்தி திருவிடம திருவிடமருதூர் மகாலிங்கமூர்த்தி சன்னதியிலேயே திருவிடமருதூர்ல இருக்கிற மகாலிங்கமூர்த்தியோட அந்த கருவறையிலேயே சிவலிங்க திருமேனியிலிருந்து ஒரு கை அப்படி மேல வந்து அத்வைதம் சத்தியம்னு பகவத் பாதாளுக்கு காமிச்சு, அது இதுக்கு எங்க ப்ரூஃப் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு சங்கர மடத்துக்கு போனேன்னா சங்கர மடத்துல திருவிடைமருதூர் சங்கர மடத்துல மாடிக்கு மேல சிவலிங்க திருமேனிக்கு திருவே அப்படி பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. அந்த சிவலிங்க திருமேனியிலிருந்து ஒரு கரம் வெளிப்பட்டு அத்வைதம் சத்தியம் அப்படின்னு சங்கர பகவத் பாதாளுக்கு காமிச்ச அந்த அந்த திருமேனி லிங்க திருமேனி மேல பிரதிஷ்டை பண்ணி இது இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். அந்த நினை அந்த அந்த சம்பவத்தை நினைவு கூடுறதுக்காக. அதனால மகாபெரிவாளுக்கு திருவிடைமருதூர் கோவில் மேல ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தி, ரொம்ப அபிமானம் ஜாஸ்தி. கைலாச யாத்ரா சம்பிராப்த சந்திரமௌலி பிரபூஜகாய நமஹா. முக்திலிங்கம் அப்படிங்கிறது கேதாரத்துல இருக்கு, வரலிங்கம் நேபாளம் நீலகண்டத்துல, போகலிங்கம் சிருங்கேரியில, யோகலிங்கம் நம்ம காஞ்சிபுரத்துல. இப்போ பாலப்பிரிவா, புது பாலப்பிரிவா அவெல்லாம் பூஜை பண்ண போறா. புது பாலப்பிரிவா என்ன பூஜை பூஜை எடுத்து பாருங்க. அது அந்த சிவ அந்த சிவலிங்க திருமேனி ஸ்படிகலிங்கம். அதோட மோட்சலிங்கம் அப்படிங்கிறது சிதம்பரத்துல இருக்கிற லிங்கமும் மோட்சலிங்கமும் அவர் தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லப்படுறது. ஆனா சிவ சிதம்பரத்துல இருக்கிற தீட்சிதா அதை மறுக்கிறார். பரமேஸ்வரன் தைப்பூசத்தன்னைக்கு இங்க நர்த்தனம் ஆடுற போது தன்னுடைய ஜடாமுடியில இருக்கிற சந்திரகலையிலிருந்து அந்த தாரையிலிருந்து ஒரு சிவலிங்க திருமேனிய எங்களுக்கு சந்திரமௌலீஸ்வரராக எங்களுக்கு கொடுத்தார். ஆதிசங்கர பகவத் பாதாள் இதை கொடுத்ததாக அவன் சொல்லலை. ஆனா மோட்சலிங்கம் அப்படிங்கிறது சிதம்பரத்துல இருக்கிறதுனால தர்சனாத் அப்பிரசதசி, தரிசனம் பண்ணவா அத்தனை பேருக்கும் மோட்சத்தை கொடுக்கிறார் நடராஜ பெருமான். அதனால அது மோட்சலிங்கம். யோகலிங்கம் அப்படிங்கிறது தான் காஞ்சிபுரத்துல இருக்கு. நம்ம காஞ்சி மடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, பகவத் பகவத் பாதாள் இந்த இந்த மடத்தை தன்னுடைய தனக்கு சொந்தமான மடமாக ஆக்கிட்டு இங்கேயே இருந்து மூலாம்நாய மடமாக இதை ஆக்கி இங்கேயே காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுடைய சன்னிதியிலே ஜோதியாக கலந்துட்டாருங்கிறது அவருடைய சரித்திரம். ஆனா இந்த காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்பாள் சந்நிதிக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி தன்னுடைய திருவடியில இருந்த தந்தத்தினால ஆன அந்த பாதுகைகளை வாசல்ல வச்சுட்டு உள்ள போனான். அந்த பாதுகை இப்ப காஞ்சி மடத்துல இருக்கு. அந்த பாதுகைக்கு தான் பல ராஜாக்கள் ஸ்வர்ண ரேகையெல்லாம் சாத்தி அது ஒரு சின்ன பாதுகையாக இருந்தது, இன்னைக்கு பெரிய பாதுகையா இருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கும் எங்க பெரியவா விஜயம் பண்றாலோ அங்க அந்த பாதுகை வரும். அந்த பாதுகைக்கு தான் எல்லாரும் பாத பூஜை பண்றாங்க. ரத்னங்கள்லாம் பதிச்சிருப்பான், ஸ்வர்ணத்தால ஆன பாத பூஜை, அந்த ரத்னங்கள்லாம் பதிச்சிருப்பா. நம்ம தொட்டு பூஜை பண்றதுக்கு அனுமதி கிடையாது. நம்ம புஷ்பம் நம்ம கையில புஷ்பத்தை கொடுப்பா, நம்ம புஷ்பத்தை ஒரு தட்டுல அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை பண்ணதை அவாதான் அந்த பாதுகைக்கு போடுவோம். அப்படி ஸ்ரத்தையாக அந்த பகவத் பாதாளுடைய பாதுகையானது கொண்டாடப்படுறது. ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய ஸ்வயம் அவருடைய தன்னுடைய திருவடிகளில் அணிந்த பாதுகை இன்னைக்கு இருக்கிறது காஞ்சி மடத்துல. ஒரு சந்தர்ப்பம் நம்ம ஆதம்பாக்கத்துக்கு பெரியவா வந்திருந்த போது புது பெரியவா இங்கிருந்து வந்து குரு கிருபால இருந்து வந்து நேர உள்ள வந்து வெளியில கிளம்புறா. கிளம்புற போது அவள்கிட்ட காரிய கைங்கரிய கைங்கரியம் பண்றவாள்கிட்ட கேட்கிறா, எங்க பகவத்பாதாள் பாதுகை எங்க அப்படின்னு. அவ கொண்டு போச்ச உடனே அந்த பாதுகைட்ட அந்த பாதுகை கிட்ட தன்னுடைய தண்டத்தை இப்படி நமஸ்காரம் பண்ணி எடுத்துட்டு உத்தரவு வாங்கிட்டு தான் கிளம்பு. அதை நான் கண்ணால பார்த்தேன். அது ஆதம்பாக்கத்திலே நடந்தது. அப்போ பகவத்பாதாள் ஸ்வயம் அந்த பாதுகை ரூபமாகவே நம்ம மடத்துல இருக்கா. நம்ம மடத்துடைய சிறப்பு அது. நம்ம பெரியவாளுக்கு, மகா பெரியவாளுக்கு பகவத் பாதாள் மேல இருக்கிற பிரீதி போல யார்ட்டையும் கிடையாது. ராமகிருஷ்ண மடத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருஷம் அந்த மாணவர்களோட உரையாட வர அப்ப எல்லாத்தையும் கேட்கிறார் குழந்தைகள்லாம். அப்ப எல்லாரும் பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க, உனக்கு எந்த உற்சவம் பிடிக்கும், உனக்கு என்ன திருநாள் பிடிக்கும், ஒவ்வொன்றும் ஒருத்தன் ஒண்ணு சொல்றான். ஒருத்தன் சொல்றான் எனக்கு பிள்ளையார் சதுர்த்தி பிடிக்கும், நான் கொழக்கட்டை சாப்பிடலாம். ஒருத்தன் சொல்றான் எனக்கு தீபாவளி பிடிக்கும், பக்ஷணங்கள்லாம் உண்டு. ஒருத்தன் கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு பிடிக்கும், எனக்கு முறுக்கு சீடெல்லாம் கொடுப்பா. எல்லாரும் அவளுக்கு பிடிச்ச அந்தந்த ஏரியால இருந்து வராங்க இல்லையா? பாரத தேசத்துல தமிழ்நாட்டுல எங்கெங்க இருந்தோ வர பசங்களுக்கு அந்தந்த ஏரியால இருக்கிற விஷய விழாக்கள் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப இந்த குழந்தைகள்லாம் கேட்கறது, பெரியவா எங்கள்கிட்ட இப்படி எல்லாம் கேட்டல, உங்களுக்கு என்ன விழா பிடிக்கும்னு அவன் சொல்றார். பெரியவா சொல்றாரு, எனக்கு சங்கர ஜெயந்தி தான் பிடிக்கும். என்ன காரணம்னா, இந்த சங்கர அவதாரம் பண்ணி இந்த சங்கர ஜெயந்திங்கிறத நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம், விமர்சையா கொண்டாடிட்டு இருக்கோம். இது இல்லாம போச்சுன்னா மத்த ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, கார்த்திகை, பொங்கல், விஷு என்ன வேணாலும் நீ வச்சுக்கலாம், அந்த பண்டிகை எல்லாம் எல்லாமே போயிடும். இவர் அவதாரம் பண்ணதுனாலதான் இத்தனை சுவாமிகள் பேர்லையும் ஸ்தோத்திரம், இத்தனை சுவாமிகளுடைய மகிமையும், இப்படி பூஜா விதானங்களை எல்லாம் பண்ணி எல்லாரையும் எல்லா தெய்வங்களையும் கொண்டாட வச்ச இந்த மகிமை யாரோடது அப்படின்னா பகவத் பாதா. அதனால எனக்கு சங்கர ஜெயந்தி தான் பிடிக்கும். ஒரு சமயம் ராமேஸ்வரத்துல அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இந்த சந்தர்ப்பத்திலேருந்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவா அங்க கேம்ப், மகாபெரிவா கேம்ப். அந்த நேரத்துல மகாபெரிவா கேட்கிறா, சங்கர ஜெயந்தி வரப்போறது, நம்ம மடத்துல இப்ப கேம்பா வந்திருக்கோம், நம்ம மடத்துல என்ன உண்டோ அதுதான் நடக்கும். ஆனா சிருங்கேரி மடத்துல இங்க ரொம்ப விமர்சையா பண்ணுவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மேனேஜர்கிட்ட போய் விசாரிச்சுட்டு வான்னு இந்த மேனேஜர் அனுப்புறாரு. ஏன்னா மத மடத்துக்குள்ள எந்த ஒரு பேதம் அப்படிங்கிறது இந்த மடத்த சம்பிரதாயத்தை அதை கை கொண்டு இருக்கிறவாளுக்குள்ள மனசுக்குள்ள வேணா இருக்கு. ஆனா மகாபெரிவா போல இருக்கிற வாழ்க்கையும் சிருங்கேரி பெரியவா மாதிரி இருக்கிற வாழ்க்கையும் இந்த பேதங்கள்லாம் இருக்காது. ஏன்னா அவர் உயர்ந்த நிலையில. இப்ப மேனேஜர் போய் கேட்கிறாருங்க, என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு. அவ சொல்றா, இந்த வருஷம் ஏதோ சந்தர்ப்பம் சரியில்லை, அதனால பெரியவா என்ன உத்தரவு அப்படின்னா இங்க சங்கர ஜெயந்திக்கு எல்லாரும் வேத பாராயணம் பண்ணி சந்தர்சன சந்தர்ப்பணம் மட்டும் பண்ணா போதும் அப்படின்னு, வேத பிராமணால் சந்தர்ப்பணம் மட்டும் பண்ணா போதும்னு இருக்கா அப்படின்னு. வருஷா வருஷம் எல்லாம் நடக்குமே அப்படின்னு அவ கேட்டிருக்கா. அவ சொல்லியிருக்கா, அந்த வீதி உலால அந்த தடவை வருஷம் பண்ண முடியல, ஏதோ நிதி நிலைமை பற்றாக்குறை இந்த மடத்துக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கொண்டு வந்து மகாபெரிவா காதுல சொல்லிட்டார் மேனேஜர். மகாபெரிவா என்ன சொன்னா அப்படின்னா, இந்த வருஷம் சங்கர மடத்துக்கு அவ வேத பாராயணம் சந்தர்ப்பணம் எல்லாம் பண்ணட்டும், அவளை பகவத்பாதாவுடைய திருமணியெல்லாம் அலங்காரம் பண்ணி எடுத்து அதை வச்சுட்டு நம்மள்ட்ட மடத்துல இருந்து இப்போ என்னோட வந்திருக்கிறது என்னென்ன அப்படின்னா, ரிஷபம் வந்திருக்கு, யானை வந்திருக்கு, குதிரை வந்திருக்கு, ஒட்டகம் வந்திருக்கு, மேலதாளத்தோட எல்லாரும் வந்திருக்கா, வேத பாராயணம் பண்றதுக்கு எல்லாரும் வந்திருக்கா, பாகவதாலாம் வந்திருக்கா, பஜனை பண்றதுக்கு, திருமுறைகள்லாம் ஓதுறதுக்கு வந்திருக்கா. இவாளெல்லாம் வச்சுட்டு அந்த மடத்துல இருந்து அவ அந்த சித்திரப்படத்தை மட்டும், அதாவது அந்த மூர்த்தியை மட்டும் அலங்காரம் பண்ணி அவ எடுத்துன்னு வரட்டும். நம்ம மடத்துல இருக்கிற அந்த உற்சவம், அதாவது பண்ற அந்த பல்லாக்கிலேயே, அதாவது அந்த திருத்தேர் மாதிரி சப்பரம் மாதிரி இருக்கிறதுலயே அவர் அலங்காரம் பண்ணி எப்படி வருஷா வருஷம் சிருங்கேரி மடத்துக்குள்ள எப்படி நடக்குமோ அதுபோல இந்த வருஷமும் பகவத் பாதாளுக்கு எந்த குறையும் இல்லாமல் ரொம்ப ஜோரா நடக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டு அந்த வருஷம் எந்த வருஷமும் நடக்காத மாதிரி சிருங்கேரி மடத்துல அப்படி ஒரு விமர்சையாக நடந்தது. அப்படி பகவத் பாதாள் மேல அவருக்கு அவ்வளவு புரிந்து. ஒரு சமயம் இன்னைக்கு இருக்கிற ராமேஸ்வரம் இருக்கிற அங்க இருக்கிற அக்னி தீர்த்த கரையில சங்கர மடத்து அந்த அந்த பிரசிட்டுக்குள்ள பகவத் பாதாளுக்கு ஒரு பளிங்கு திருமேனி பண்ணணும் அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ள சங்கல்பம் பண்ணிட்டார். இந்த பளிங்கு திருமேனி எங்க பண்ணுவோம் அப்படின்னா எல்லாம் ஜெய்ப்பூர்ல தான் பண்ணுவோம், ராஜஸ்தான். பெரிய உத்தரவு சொன்னா அப்படின்னு உடனே அவ சிஷ்யாலாம் போய் அங்க போய் ஆர்டர் பண்ணி பெரியவாள்கிட்ட அங்கங்க அப்பப்போ போட்டோ எல்லாம் எடுத்து கொடுத்து காமிப்பா, இப்படி வந்திருக்கு அப்படி வந்திருக்குன்னு, பெரியவா இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் திருப்பி இந்த காலம் போல இந்த காலத்துல வசதிகள்லாம் கிடையாது, போனு இதெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து இவர்கிட்ட காமிச்சு எல்லாம் வாங்கிட்டு போய் எல்லாம் ஆன உடனே ரெடி ஆன உடனே பெரியவா சொல்லியிருக்கா, ஒரு நல்ல நாளா பார்த்து கிளப்பிடுக்கோ, கிளப்புறதுக்கு முன்னாடி அங்க பரமேஸ்வரனே வரார். அப்படின்னா ஆதிசங்கர பகவத் பாதாள் நாலு சிஷ்யா அப்படி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அமைப்பு. அதனால தேங்காய்லாம் உடைச்சு வண்டியை கிளப்பி கொண்டு வந்துட்டோம். தேங்காய் சுத்தி உடைக்கிறதுன்னு நம்மளோட இது உண்டு இல்லையா? எது கிளம்பி தேர் கிளம்பினாலும் வண்டி கிளம்பினாலும் அந்த திருஷ்டி எல்லாம் சுத்தி போட்டு நல்லபடியா போய் போய் அந்த டெஸ்டினேஷன் போய் சேரணுங்கிறது. அவ என்ன பண்ணா அன்னைக்கு முழுக்க ஜெய்ப்பூர்ல தேடி பார்த்துருக்கா, தேங்காயே கிடைக்கல. தேங்காய் கிடைக்கல அப்படின்னு உடனே ஏதோ ஒரு பூஜையை பண்ணி லகுவா பூஜையை பண்ணி எலுமிச்சை எலுமிச்சை பழத்தெல்லாம் வச்சு ஏதோ பூஜையை பண்ணி அங்கிருந்து கிளப்பிட்டான். கிளப்பி அங்கிருந்து நம்ம மெட்ராஸ் எல்லை பெங்களூர் வழியா வந்து நம்ம மெட்ராஸ் எல்லை வந்து ராமேஸ்வரம் போகணும்.